கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி இரண்டாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனம்.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று தாவீது சொல்கிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் வந்து போகிறது. சிலருக்கு உபத்திரவமே வாழ்க்கையாய் மாறி போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் யாருக்கும் வராதபடி தேவன் பாதுகாப்பாராக. எகிப்தில் உள்ள ஜனங்களை தேவன் கண்ணோக்கி பார்ப்பதற்கு காரணமே உபத்திரவம்தான். யாத்ராகமம் நாலு முப்பத்தி ஒன்றில் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது தலைகுனிந்து தொழுது கொண்டார்களாம், தேவனை துதித்தார்கள் என்று பார்க்கிறோம். அதுபோலவே தேவன் நீங்கள் படுகிற உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்க்கிறார். நீங்கள் உபத்திரவத்தின் மத்தியிலே தேவனை நோக்கி அபயமிடுகிற சத்தத்தை அவர் கேட்கிறார். ஏனென்றால் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணுவதில்லையாம், அருவருப்பதில்லை. நம்முடைய முகத்தை உபத்திரவத்தின் மத்தியிலே வாழ்கிற உங்களுக்கு அவர் மறைப்பதும் இல்லை. நீங்கள் கூப்பிடுகிற ஒவ்வொரு நேரமும் உங்கள் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதில் செய்கிற நல்ல தேவன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஏழிலே நான் மிகவும் உபத்திரப்படுகிறேன், கர்த்தாவே உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று தாவீது சொல்கிறார். உபத்திரவத்தின் குகையில் இருக்கும் பொழுது நம்மை தேற்றுவது தேவனுடைய வசனம் மட்டுமே. ஆகவே உபத்திரவத்தை நினையாமல் அதை கடந்து தேவனுடைய வசனத்தை தியானியுங்கள், அது உங்களை உயிர்ப்பிக்கும். அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான கனமகிமை உண்டாக்குமாம். இதை ஆசா சொல்லும் பொழுது பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம் என்று. தேவனுக்கு எல்லாமே லேசான காரியம்தான். அதனால்தான் லேசான நம்முடைய உபத்திரவம் என்று சொல்லுகிறார். இந்த லேசான உபத்திரவங்கள் எல்லாமே கொஞ்ச காலம்தான். எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே ஓடும் தண்ணீர். உங்களை தேவனுடைய சன்னிதானத்திலே நிலை நிறுத்துவதற்காகவே. ஆகையால் தான் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம் என்று. எதற்கென்றால் உபத்திரவப்படுகிறவர்கள் தேவனுடைய சிங்காசனத்தின் முன் நிறுத்தப்படும் பொழுது அடையாளம் காட்டப்படுகிறார்களாம். எப்படி என்றால் இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் என்று. சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிற தேவன் உபத்திரவப்படுகிறவர்களுடனே வாசமாயிருப்பாராம். ஆட்டுக்குட்டியானவர்களே இவரை மேய்த்து ஜீவ தண்ணீருள்ள ஊற்றண்டைக்கு நடத்தி கண்ணீர் யாவையும் துடைப்பாராம். இதற்காகவே அப்போஸ்தலனாகிய பவுல் உபத்திரவங்களை பார்த்து மேன்மை பாராட்டுகிறார். உபத்திரவத்தில் நிற்கிறவர்களே, திடன் கொள்ளுங்கள், தெய்வ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் சத்தத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இருந்து உங்களுக்கு பதிலளிப்பார், பலனளிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்ற வேத வார்த்தையின்படி வழி தப்பி நடந்த உம்முடைய பிள்ளைகளை உபத்திரவத்திலே தெரிந்தெடுத்து உம்முடைய வார்த்தையை காத்து நடக்க, உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடும் பொழுது உம்முடைய முகத்தை மறைக்காமல் பதிலளிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து, எகிப்தின் உபத்திரவத்திலிருந்து விடுவித்த தேவன், உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. உம்முடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் உடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினாலே பிள்ளைகளை நிலைநிறுத்தி நடத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.